அட குட்டியிலே அட முதல் குட்டி பாண்டிய காவி ஐயா காவி ஐயா குட்டியிலே அடடா 400 பாண்டியா குட்டியில அட குட்டியிலே அட நடு குட்டி பாண்டிய காவியடா காவியடா.
நானூறு குட்டியிலே குட்டி கவியரா வாராரு பாண்டி வாராரு வாராரு பாண்டி வாராரு சேக சேக வானத்துக்கு சேர்ந்துகிட்டு வாராரு வாராரு வாராரு
வாராரையா வாராரு நம்ம பாண்டி முனி வாராரு.
வாராரு வாராரு பாண்டி மோடி வாராரு
வாராரையா வாராரு நம்ம பாண்டி முனி வாராரு.
ஐயா வாராரு பாண்டி மோடி வாராரு
வாராரையா வாராரு நம்ம பாண்டி முனி வாராரு. வானத்துக்கும் பூமிக்கும் முதுவடிவன் ஆகி வாராரு.
ஆனந்துக்கு பூமிக்கு தான் வடிவம் கொண்டு வாராரு.
ஏ சவக்க சவக்க வெத்தலை போட்டு சிரிச்சு கட்டு வாராரு. சின்ன பாண்டி பெரிய பாண்டி சேர்ந்து வேற வாராரு. ஏய் ஆயிரம் குட்டியில அழகு குட்டி காவியாடா, 300 குட்டியில முதல் குட்டி காவியடா.
கள்ளக்குருவையில் ஐயனாரே வேகமா பாண்டி எங்கே வந்திருக்காரு. கள்ளக்குருவையில் ஐயனாரே வேகமா பாண்டி எங்கே வந்திருக்காரு. சட்ட பல பழக்க தங்க இருக்க, சட்ட பல பழக்க தங்க இருக்க, வேகமா வந்து இங்கே வந்திருக்காரு. கள்ளக்குருவையில் ஐயனாரே வேகமா இங்கே வந்திருக்காரு.
அடடா அழகு தூரே பாண்டியா ஓடிவாரு, ஏ ஓடிவாரு. அடடா மதுரை நல்ல பாண்டியா மாநகரம் மாநகரம்.
ஏ ஏ ஏ ஏ ஏ
அடடா அழகு நல்ல பாண்டியா ஓடிவாயா, அடடா ஓடிவாயா. அட மதுரை நல்ல பாண்டியா மாநகரம் மாநகரம்.
அழகு நல்ல பாண்டியா ஓடி வாயா, ஏ ஓடி வாயா.
ஏய் இந்த பாண்டிமுனியாகப்பட்டவன் இப்படியெல்லாம் பிறந்தவன், வேற எப்படி வளர்ந்தவன், எப்படியெல்லாம் மக்களிடத்திலே பேரன்புகளோடு வாழ்ந்து வரக்கூடியவன் தெரியுமா? இந்த பாண்டியுடைய பிறப்பு எப்படி, வளர்ப்பு எப்படி தெரியுமா?
மதுரை ஜில்லா, மதுரை மாநகரம், பிறந்ததோ மலையாள தேசம். மலையாள தேசத்திலே பிறந்தவன் இந்த பாண்டிமுனி தெய்வமாகப்பட்டவன். அன்று ஒரு நாள் சமயத்திலே மதுரை மாநகரத்திலே பாண்டிய நெடுஞ்செழிய மன்னனாக வாழ்ந்து வந்து நீதி தவறாமல், வார்த்தை மாறாமல், சொல்லு மாறாமல், நீதிதோறும் வாரந்தோறும் மாதங்கள் 12 இந்த பாண்டிமுனி தெய்வமாட்டவன் வார்த்தை மாறாமல் நீதி மாறாமல் நீதி சொல்லி வரக்கூடியவன் இந்த பாண்டிய நெடுஞ்செழிய மன்னனாகப்பட்டவன். அன்று ஒரு நாள் சமயத்திலே கண்ணகியினுடைய சிலம்பு தொலைந்து விட்டது, கால் சிலம்பு தொலைந்து விட்டது. அந்த கண்ணகியுடைய கால் சிலம்பை யாரோ திருடி சென்று விட்டார்கள். நானோ கண்ணையுடன் இருந்த கணவரையே சந்தேகப்பட்டவன் இந்த பாண்டிமுனி. கண்ணையுடைய கணவரை சந்தேகப்பட்டு எனது அருவாளால் கண்ணையுடைய கணவரை வெட்டி வெட்டிகளாக துண்டுகளாக முண்டமேறு தலைவராக வெட்டியவன் இந்த பாண்டிமுனி தெய்வம். முண்டமேறு துண்டமேறாக வெட்டியவன் இந்த பாண்டிமுனி தெய்வம். மக்களிடத்தில் அழியாத பெருமோடு வாழ்ந்து வரக்கூடியவன். அன்று ஒரு நாள் சமயத்திலே திருடர்கள் கண்ணையுடைய சிலம்பை கொள்ளையடித்ததற்காக நீதி மாறி நீதி தவறி கண்ணையுடைய கணவருக்கு மரண தண்டனை அளித்ததால் இந்த பாண்டிமுனியப்பட்டவன் நீதி தவறுதனாலே என்னுடைய உயிரை தானே மாய்த்து கொண்டு கொண்ட காரணத்தினால் தவ கோலத்திலே பூமியிலே 16 ஆண்டு காலம் தவ கோலத்திலே தவம் செய்து கொண்டிருந்தேன். அப்படி தவம் செய்து கொண்டு வரும் பொழுது மதுரையிலே ஒரு குடும்பத்தார்கள் என்னை நோக்கி எனது சங்கம் இரண்டவரம் கருவ காட்டுக்குள்ளே அமர்ந்திருக்கும் பொழுது அந்த வழிமார்க்கமாக ஒரு குடும்பத்தார்கள் சென்றார்கள். அவர்களை கவனித்த நான் அன்று ஒரு நாள் கனவிலே சென்று போய் அவர்கள் கனவிலே நான் மண்ணுக்கடியில் தியான கோலத்தில் இருக்கிறேன், என்னை எடுத்து வைத்து கும்பிட்டால் தங்கள் குடும்பத்திலே பட்டி பெருகி பால்பானை பொங்க வைப்பேன், உங்களுக்கு குலக்கடவுளாக எல்லை கடவுளாக பாதுகாவலாக உங்களுக்கு துணை இருப்பேன் என்று தெரிவித்தேன். அதன் காரணமாக இந்த பாண்டி முனியாகப்பட்டவனை மண்ணிலிருந்து எடுத்து வைத்து தவ கோலத்தில் அமர்ந்தபடி எனக்கு ஒரு சிலை அமைத்து சங்க முதரண்டே சங்க முதலை அப்பேற்படுத்தி எனக்கு ஒரு ஆலயம் எழுப்பி கருவ காட்டுக்குள்ளே இந்த பாண்டி முனியாகப்பட்டவன் காட்சி கொடுத்தவன். கருவ காட்டுக்குள்ளே பாண்டி முனியாகப்பட்டவன் காட்சி கொடுத்தவன். அதனால் அன்று முதல் இன்று வரை பாண்டிய நெடுஞ்செழிய மன்னனுக்கு பாண்டி முனீஸ்வரன் என்று நாமம் சூட்டினார்கள்.
பாண்டிய நெடுஞ்செழிய மன்னனாக பேர்நாமம் சுட்டினார். சுட்டினாலும் பரவாயில்லை, வெகு நாட்களுக்கு அப்புறமாக இந்த பாண்டிமுனியாகப்பட்டவன் எப்பேற்பட்ட அழகுல வரக்கூடியவன், எப்பேற்பட்ட நடை நடந்து வரக்கூடியவன் தெரியுமா? அடடா அண்ணன் போல பாண்டியா நடை நடந்து நடை நடந்து அட அதிவேகமா பாண்டியா வாராராடா வாராராடா
அண்ணன் போலே பாண்டியா நட நடந்து ஏ நட நடந்து ஏ வாராரையா பாண்டி வாராரையா.
நடந்து நடை நடந்து ஏ சின்ன சின்ன பாண்டியா நடு நடந்து நடு நடந்து அட சிங்காரமா பாண்டியா வாராரையா. இந்த பாண்டிமுனியாகப்பட்டவன் வந்துவிட்டு இனிமேல் இந்த பூமியிலே நீதிக்கு உண்டு. இந்த நீதிக்கு கட்டுப்படக்கூடியவன் இந்த பாண்டிமுனி தெய்வமாகப்பட்டவன். என்னிடத்திலே பொய்யோ களவோ எதுவுமே இருக்கக்கூடாது. உண்மையாக இருக்க மக்களுக்கு இந்த பாண்டி பாதுகாவலாக இருப்பேன், பக்க துணையாக இருப்பேன். காவல் தெய்வமாக வாழ்ந்து வரக்கூடியவன் யார் என்று தெரியவில்லை. வேட்டையாடி விட்டு இந்த பாண்டி முனியாகப்பட்டவன் தவக்கோலத்தில் நித்திரை செய்து கொண்டிருக்கும் பொழுது யாரோ ஒரு பெண்ணாகப்பட்டவள், யாரோ ஒரு ஆணாகப்பட்டவள் பாண்டிமுனி ஆபத்து எங்கிருந்தாலும் சரி வெகு சீக்கிரமாக எனக்கு அடைக்கலம் தர வேண்டும் தர வேண்டும் என்று அழுது கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த பெண்ணுக்கும் ஆணுக்கும் என்ன ஆபத்து என்பதை பார்க்க வேண்டும். பார்க்க வேண்டும் என்றால் எங்கிருந்தாலும் வெகு சீக்கிரமாக வர வேண்டும். மைந்தர்களே மைந்தர்களே ஓடிவார்கள். இப்பொழுது எல்லாரும் அப்படியே எல்லாம் எந்திரிச்சு வாங்க, முன்னாடி வாங்க. என் கையில இந்த விபூதி வாங்கிட்டு போங்க. வாங்க எல்லாம் அப்படியே முன்னாடி வாங்கம்மா. பாண்டிமுனி கையில வந்து விபூதி வாங்கிட்டு போங்க. நீங்க என்ன நினைச்சு விபூதி வாங்கினாலும் சரி, அந்த பாண்டிமுனியாகப்பட்டவருக்கு நீங்க என்ன நினைச்சு தங்கள் கையில முடிஞ்ச காணிக்கை போட்டுட்டு விபூதி வாங்கிட்டு போயிட்டீங்கன்னா தங்க குடும்பத்தில் இருக்க காத்து கருப்பு அத்துப்படி பத்துப்படி அத்தனை விலகுங்கிறது ஐதீகம். எல்லாம் அப்படியே எந்திரிச்சு வாங்க. காசு இருந்தாலும் பரவாயில்ல, காசு இல்லாட்டினாலும் பரவாயில்ல, இந்த பாண்டிமுனி கையில திண்ணூறு வாங்கணும் அப்படிங்கிறது அந்த கதையோட முறைப்படி கதையை. எல்லாம் அப்படியே எந்திரிச்சு வாங்க, முன்னாடி வாங்க.
எல்லாரும் வாங்க, அப்படியே எல்லாரும் வந்து பாண்டிமணி கையில திருநீர் வாங்கி பூசி வாங்க. எல்லாருமே அப்படியே வாங்க. வந்துட்டு பாண்டிமுனி கையால அந்த திருநீரை வாங்கி பூசிக்கங்க. பாண்டிமுனி கையால திருநீர் வாங்கி பூசினால் குடும்பத்தில் உள்ள கெட்டதை, எந்த ஒரு கெட்ட காரியம் இருந்தாலும் விட்டு விலகிவிடும் என்று சொல்லி கொண்டு வாங்க, அப்படியே வாங்க, பொறுமையா பொறுமையா வாங்க.